என் பையன் வந்து மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவரா வந்து மூன்றாண்டுக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வைப்பாங்க. இது ரெண்டாவது முறை வந்திருக்காங்க. என்னுடைய பையன் மேல இவங்களுக்கு என்ன கார்போரேட் காரணம், என்ன அடிப்படைங்கிறது வந்து இது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் நடவடிக்கை எடுக்கணும், அகில இந்தியா கமிட்டி தலைவர் ராகுல் காந்தியும் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். காங்கிரஸ் கட்சியில பொறுத்தவரை வந்து தேவேந்திர சமுதாயத்துக்கு வந்து எந்த பிரதித்துவமும் தமிழ்நாடு லெவல்ல கிடையாது. ஆயிரக்காரன்னு சொல்லி ஒரு லேடி வந்தாங்க. நாங்க இதை கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க வந்து என் பையனை சஸ்பெண்ட் பண்ணின்னு சொன்னாங்க. எந்த அடிப்படையில அவங்களே ஒரு நியமன போஸ்டிங் வந்தவங்க, அவங்க எந்த அடிப்படையில என் பையனை சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்களே, காரணம் எதுக்காக பண்ணுவாங்க? அண்ணாச்சி திருநாவுக்கரசு அண்ணாச்சி இருந்தாங்க. இருக்கும்போது நம்ம விருதுநகர்ல வந்து கிழக்கு மாவட்ட தலைவரா வந்து கலாய பண்ண ஒரு ஆளை மட்டும்தான் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர் போட்டாங்க. இன்னைக்கு இதை எடுத்துக்கிட்டேன்னா தமிழ்நாடு முழுக்கும் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த யாரும் ஒரு மாவட்ட தலைவர் கிடையாது. இப்ப வந்து என்னுடைய பையன் வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்த பையன் வந்து ஆன்லைன்ல ஓட்டு எடுக்க போய் தான் என்னுடைய பையன் ஜெயிக்க ஜெயிச்சு வர முடிஞ்சது. இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் எந்த பிரதித்துவமும் அந்த காங்கிரஸ் கட்சியில எங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. செங்கோட்டை வட்டார தலைவரா பணியாற்றிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பேர் வந்து கதிரவன். நான் வந்து காங்கிரஸ் கட்சியில முப்பது ஆண்டுகளா நான் பயணித்து வந்துகிட்டு இருக்கேன். என்னுடைய பையன் வந்து ஏற்கனவே கடந்த காலத்திலையும் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவரா ஆன்லைன்ல ஓட்டு மூலியமா தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருப்பி இரண்டாவது ரெண்டாவது முறையும் வந்து எங்களுக்கு தென்காசி மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு வந்து பொதுவு பொதுவில் ஒரு ரிசர்வ் பையன் வந்து ஜெயிச்சு வந்திருக்காப்ல. இதுக்கு ஆதரவு கொடுத்தது யாரெல்லாம்னா ஆஹ் ஊத்துமலை ஜமீன் முரளிராஜா, ஆஹ் சுரண்ட நகராட்சி சேர்மன் வள்ளிமுருகன், தென்காசி தொகுதி எம்எல்ஏ பழனிநாடு அண்ணாச்சி, அப்புறம் வந்து தாயரூப்பு ராமர், ஆஹ் சத்திரம் சிங்கக்குட்டி, ஆஹ் இப்படிலாம் சில பேர் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து ஆஹ் பையன் வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கி மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டு வித்தியாசத்துல அவரு வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் பல அணிகளா நாங்க எலெக்ஷன்ல போட்டி போட்டோம். பல அணிகளா நாங்க நின்னோம். என் பையன் நின்னாப்ல. அப்ப நின்னு என்னுடைய பையன் செவிச்சுட்டாங்க. அந்த எங்களுடைய அணி வந்து அறுபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. முதல் இடத்துல சூரிய பிரகாசன் ஒரு தலைவர் வந்து மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவரா வந்துட்டாப்ல. அவர் இப்ப என்னன்னா என்னுடைய பையன் கலங்க எந்த விஷயமும் கலந்துக்கிறதில்ல, போன் மூலியமா எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு மெசேஜ் மட்டும் மெசேஜ் மட்டும்தான் அவர் போட்டிருக்காரு. அந்த மெசேஜ் மட்டும் போட்டுட்டு திருப்பி வந்து என் பையன் தோத்த தோத்த பையனை முத்து முத்துக்குமார்னு சொல்லி அந்த பையனை வச்சு ஆஹ் மீட்டிங் போடணும்னு சொல்லி அந்த ஏற்பாடு பண்ணியிருக்காப்ல. சரி, ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை. அந்த போஸ்ட் அடிச்சிருந்தான் பாத்தீங்களா, அந்த போஸ்ட்ல வந்து இந்த மாவட்ட தலைவர் இளைஞ சுரேஷ் இளவரசனுடைய படமே கிடையாது. அப்ப இப்ப இந்த இந்த அது என்ன அடிப்படையில ஒதுக்குனாங்க? இல்ல ஆஹ் பொதுல ஒரு ரிசர்வ் கோட்டா பையன் ஜெயிச்சு வந்துட்டாங்க அந்த படத்தை அந்த படத்தை போடாம வந்தாங்களா? எந்த அமைப்பு ரீதியா போட போட்டா போட்டாங்க? இல்ல இது இந்த சூரிய பிரகாஷ் வந்து இந்த இந்த முடிவுக்கு எந்த முடிவுக்கு வந்தாரும் எங்களுக்கு தெரியல. இது சில பேர் வந்து தூண்டுகோலாக அவர் இந்த வேலையை பா பார்த்திருக்கார். ஆஹ் அதனால இந்த காங்கிரஸ் கட்சியில பொறுத்தளவு வந்து தேவேந்திர சமுதாயத்துக்கு வந்து எந்த பிரதித்துவமும் தமிழ்நாடு லெவல்ல கிடையாது. ஏற்கனவே கடந்த காலத்துல அண்ணாச்சி திருநாவுக்கரசு அண்ணாச்சி இருந்தாங்க. இருக்கும்போது நம்ம விருதுநகர்ல வந்து கிழக்கு மாவட்ட தலைவரா வந்து தலாய பண்ண ஒரு ஆளை மட்டும்தான் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவ போட்டாங்க. இன்னைக்கு இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாடு முழுக்கும் தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த யாரும் ஒரு மாவட்டத்துல கிடையாது. இப்ப வந்து என்னுடைய பையன் வந்து அந்த சமுதாயத்தை சார்ந்த பையன் வந்து ஆன்லைன்ல ஓட்டு எடுக்க போய் தான் என்னுடைய பையன் ஜெயிக்க ஜெயிச்சு வர முடிஞ்சது. இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் எந்த பிரதித்துவமும் அந்த காங்கிரஸ் கட்சியில எங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அப்ப அப்புறம் வந்து இந்த அந்த தேவேந்திர சமுதாயம் இந்த கட்சிக்கு தேவையில்லையா? என்ன அடிப்படையில இந்த அந்த மக்களை ஒதுக்குறாங்க? என்ன காரணம்? எங்களுக்கு வந்து எந்த பிரதித்துவமும் அந்த காங்கிரஸ் கட்சியில வந்து இன்னைய வரைக்கும் கிடைக்கல. நான் செங்கோட்டை வட்டார காங்கிரஸ் தலைவரா இருக்கோம்னா அது நான் என்னோட செயல்பாட்டை வச்சுதான் எனக்கு மாவட்ட தலைவர் அண்ணாச்சி பல்நாடு அண்ணாச்சி அந்த அந்த பதவியை கொடுத்தாப்புல. அதுக்கு முன்னாடி எங்களுக்கு அந்த யாருமே எங்களுக்கு பதவியை தரவில்லை. அதனால சில ஆட்கள் வந்து இன்னைக்கு தென்காசி அந்த கட்சி அலுவலகத்துல வந்து அந்த மீட்டிங் போட்டிருந்தாங்க. போட்டிருக்கும் போது எங்களுக்கு நானும் என்னோட பையனும் போயிருந்தோம். போயிருந்தோன்னே போஸ்ட் நான் தான் கேட்ப கேட்டேன், என்னுடைய பையன் படத்தை போடலன்னு சொல்லி கேட்டேன். அதுல சில ஆட்கள் வந்து எங்களை சத்தம் போட்டு அமைதியான அமை அமைதியான முறையில அமைதியான முறையில வந்து சத்தம் போட்டு நான் சத்தம் போடாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. என்னுடைய பையன் வந்து அந்த மீடியேட்ல பத்திரிகைலாம் பேட்டி கொடுத்துட்டு என்னுடைய பையன் வந்து வெளியே வந்தாச்சு. இதுக்கு தர்க்க நடவடிக்கை எடுக்கணும். என் பையன் வந்து மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவரா வந்து மூன்றாண்டுக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வைப்பாங்க. இது ரெண்டாவது முறை வந்திருக்காங்க. என்னுடைய பையன் மேல இவங்களுக்கு என்ன கார்போரேட் காரணம், என்ன அடிப்படைங்கிறது வந்து இது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் நடவடிக்கை எடுக்கணும், அகில இந்தியா கமிட்டி தலைவர் ராகுல் காந்தியும் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா வந்து இந்த சமுதாயத்து மக்கள் தான் வந்து அதிகமா வந்து இந்த காங்கிரஸ் கட்சியில பயணித்து போனாங்க. இவங்க இப்ப ஒதுக்க ஒதுக்க இப்ப அவங்க வேற அணிக்கு வேற கட்சிக்கு போறது மாதிரி மக்கள் காசி முத்துக்குமார் எங்க பையனுக்கு ஆப்போசிட்டா தோத்தவனை வச்சு மீட்டிங் நடத்த அவன் மேலேயும் நடவடிக்கை எடுத்து இதுக்கு அகில இந்தியா கமிட்டி முடிவெடுக்கணும் தலைமுறையை கேட்டுக்கொள்கிறேன். மாநில இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பாளர் வந்து சாயரக்காரன்னு சொல்லி ஒரு லேடி வந்தாங்க. நாங்க இதை கேட்டோம். கேட்டதுக்கு அவங்க வந்து என் பையனை சஸ்பெண்ட் பண்ணின்னு சொன்னாங்க. எந்த அடிப்படையில அவங்களே ஒரு நியமன போஸ்டிங் வந்தவங்க, அவங்க எந்த அடிப்படையில என் பையனை சஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லுவாங்களே? காரணம் எதுக்காக பண்ணுவாங்க? இல்ல என் தம் பையன் வந்து இந்த தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவங்களுக்காக ப- பலிவிட பழி பழிவாங்க நோக்கத்துல அது சொல்லுவாங்களா? அது என்னங்கிறது எங்களுக்கு தெரியணும்ல. ஆஹ் ஏற்கனவே வந்து மக்கள் மத்தியில வந்து ஆஹ் நாங்க பேசல, மக்கள் வந்து ஒரு பொதுவில் வந்து ஒரு இளைஞர் காங்கிரஸ் தலைவரா வந்து இந்த பையன் தே- தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களா, எதுக்கு இந்த பையனை ஒதுக்குதாங்க? அப்ப நம்ம சமுதாய ரீதியா ஒதுக்காங்கன்னு சொல்லி மக்களா தான் பேசுறாங்க. அ- இந்த க- இளைஞர் காங்கிரஸுக்கு வந்து ஓட்டு எடுப்பு எப்படி எடுப்பாங்கன்னா, ஆஹ் க- அந்த ஓ- வாக்கு இந்த ஓட்டு எடுக்கிறதுக்கு வந்து கண்ணை சிமிட்டுங்க, லேடிஸே ஒரு கண்ணை சிமிட்டுங்க, சிரிங்க. இது எப்படி இது இது ஒரு க- காங்கிரஸ் கமிட்டியில யாராவது ஒரு என் பிள்ளைய சேர்த்திருக்கேன், என் பையனை சேர்த்திருக்கேன்னு சொல்லிட்டா பையனை சேர்த்திருக்கலாம், பிள்ளைய எங்கேயா சேர்த்துருவாங்க. இதே சூரிய பிரகாஷ் தங்கச்சியவோ சித்தப்பா பெரியப்பா மக்களோ சூரிய பிரகாஷ் சேர்த்திருக்க மாட்டாரு. ஆனா என்னுடைய பிள்ளைய நான் க- அந்த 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 ஓ- அதுல உறுப்பினர் சேர்த்திருக்கேன், ரெண்டு பொட்டை பிள்ளைய உறுப்பினர் சேர்த்திருக்கேன். எங்க ஏரியால எல்லா ஏரியால எங்க பையனுக்கு ஆதரவு, நல்ல ஆதரவு கொடுத்து ஆஹ் நல்ல வ- வாக்களிச்சிருக்காங்க. அதனால அந்த அந்த சமுதாயத்து மக்களுக்கும் நாங்க நன்றி சொல்லணும். காரணம் என்ன, நம்ம பையன் ஒரு பையன் வரட்டுமுங்கிறதுக்காக தென்காசி அஹ், வ- மா- மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வரட்டுமுங்கிறதுக்காக நான் வாக்களித்தாங்க. அவங்களுக்கும் என்னோட சார்பா நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.